ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாலாக்ஷி பைரவர். இந்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா விசாலாக்ஷி அம்மனுடைய கணவர், சரிங்களா? இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா விசாலாக்ஷி அம்மனை வழிபடும் அத்தனை பக்தர்களுக்கும் இவர் வந்து பாதுகாவலாக இருப்பார். அது மட்டும் இல்லாம விசாலாக்ஷி அம்மனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கு இந்த கர்ம வினை சொல்றாங்கல்ல, அதையெல்லாம் அடிச்சு போடுற தன்மை வந்து இந்த பைரவருக்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது விசாலாக்ஷி அப்படின்னா பெரிய கண்களுடைய தாயார் அப்படின்னு அர்த்தம். அந்த அம்மா அவங்களோட பெரிய கண்ணு வச்சு எது எது எங்கெங்க நடக்குதுன்னு அவங்களால பார்க்க முடியும். அவங்க கண்ணுல இருந்து எதுவும் தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்க விசாலாக்ஷி தாயாருடைய பக்தர்களை பாதுகாப்பது, அதே மாதிரி அவங்கள வந்து ஸ்பிரிச்சுவலா, அதாவது ஆன்மீகத்துல வந்து அடுத்த படிக்கு கொண்டு போறது. அதுக்கு நிறைய தைரியம் வேணும் இல்லைங்களா? நம்ம வந்து எப்பயும் இந்த பூஜையிலேயே விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வெறும் பூ போட்டு அது கிடையாது. அதுக்கு அடுத்தது நம்ம ஆன்மீக முன்னேற்றம் வரணும் இல்லைங்களா? அதுக்கு இந்த விசாலாக்ஷி பைரவர் ரொம்ப உதவுவார். அதுக்காகத்தான் வந்து என்ன பண்றாரா, இந்த கர்ம வினைகள் எல்லாம் போக்கிக்கிட்டே இருக்காங்க, போக்குறதுக்கு ரொம்ப உதவி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரை வழிபடுவதனால என்னன்னா நமக்கு நல்ல விஷயங்கள், அதாவது நம்மளுடைய கர்மா அழிஞ்சிருச்சுன்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ப்ரொடெக்ஷன். இந்த தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் சாமி தடுத்துறார் அப்படின்னு சொல்றாங்க. இவரை வந்து நீங்க பைரவர்னாலே அஷ்டமி திதியில தான் கும்பிடுவாங்க. நாம வந்து இவருக்கு நீங்க எதை வேணா வச்சு கும்பிடலாம். நீங்க வந்து சந்தோஷமா சுவாமிக்கு அன்பா ஒரு இலை வச்சீங்கன்னா கூட சுவாமி எடுத்துக்குவாரு. நீங்க என்ன வேணா உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, பலகாரம் எது வேணா வச்சு படைக்கலாம். படைக்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம அவர் மேல கொண்ட அன்பு. விசாலாட்சி தாயாரையும் இந்த விசாலாட்சி பைரவரையும் ஒன்னா வணங்குறதுக்கு நிறைய நம்மளுக்கு தேவையான எல்லாமே வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.